அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற தலைப்பு பார்த்திங்கன்னு சொன்னால் பத்து பாட்டில் குறிஞ்சி பாட்டை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த குறிஞ்சி பாட்டை பாடியவர் கபிலர். திணை அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறிஞ்சி திணை. துறை இதில் என்ன செய்தியை நமக்கு எடுத்து சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறத்தோடு நிற்றல். பாவகை இது என்ன இலக்கண வகை சொல்லுதுன்னா ஆசிரியர் பா வகையை எடுத்து சொல்லுது, அதாவது அகவற்பா. மொத்த அடிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பாடலில் எத்தனை அடிகள் இருக்குதுன்னா 261. சரி, இந்த புலவரை பற்றின ஒரு சில செய்திகளை நாம் இப்போ பார்க்கலாம். புலவர் கபிலர் இப்பாடலை எழுதியவர். இப்புலவர் பெருமான் எழுதிய பாடல்கள் யாவும் மிக சிறந்தவை, தமிழின் இனிமையை வெளிப்படுத்துபவை. அகநானூறு, நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, புறநானூறு, பதிற்றுப்பத்து ஆகியவற்றில் இவர் எழுதிய பாடல்கள் உள்ளன. கடையேழு வள்ளல்களில் ஒருவரான பாரியின் நண்பர் இவர். பாரி இறந்த பின் அவருடைய பெண் குழந்தைகளை தன் குழந்தைகளாக ஏற்றுக்கொண்டவர். அயன் மொழியாளனாகிய ஆரிய மன்னனுக்கு தமிழர்களின் களவு ஒழுக்கம், கற்பு ஒழுக்கம் ஆகியவற்றை அறிவுறுத்த எழுதிய குறிஞ்சிப்பாட்டு நம்முடைய பெருஞ்செல்வம். அறத்தோடு நிற்றல் என்னும் துறையில் கபிலர் இதை படைத்து உள்ளார். குறிஞ்சிப்பாட்டு அப்படின்னா என்ன? குறிஞ்சிப்பாட்டு என்ற பெயர் குறிஞ்சித்திணையை பற்றிய பாடல். குறிஞ்சி என்பது புணர்தலை உரிப்பொருளாக கொண்ட திணை. நச்சினார்க்கினியர் கூற்று இதற்கு குறிஞ்சி என்ற பெயர் கூறினார். இயற்கை புணர்ச்சியும் அன்றியும் முதலானும் கருவானும் குறிஞ்சிக்கு உரியனவாகவே கூறுதலானும் அப்பெயர் கூறினார். இந்த பாடல் தோழி செவிலித்தாயிடம் கூறும் கூற்றாக அமைந்து உள்ளது. அடுத்தது பார்த்திங்கன்னா அறத்தோடு நிற்றல் அப்படின்னா என்ன? அகத்திணையில் களவு ஒழுக்கம், கற்பு ஒழுக்கம் என்ற இரண்டு பிரிவுகள் உண்டு. இவ்விரண்டினையும் இணைத்து நிற்பது அறத்தோடு நிற்றலாகும். தலைவியின் களவு ஒழுக்கத்தை வெளிப்படுத்துதலும் அறத்தோடு நிற்றல் ஆகும். தலைவி, தோழி, செவிலித்தாய், நற்றாய் ஆகியவர்கள் எவ்வாறு அறத்தோடு நிற்பது உண்டு அப்படிங்கிற செய்தி தான் இந்த குறிஞ்சிப்பாட்டு நமக்கு உணர்த்துகிறது. அறத்தோடு நிற்றலின் விளைவு தலைவியை அவள் விரும்பிய தலைவனுடன் கற்பு வாழ்க்கையில் இணைப்பது ஆகும். தலைவியை தலைவனுக்கு திருமணம் செய்வித்தலே முடிவான செய்தியாக இதில் சொல்லப்பட்டிருக்கு.
சரி, இதில் நமக்கு ஃபஸ்ட்டு ஒரு சில கதை சுருக்கத்தை நம்ம இப்போ பார்க்கலாம். தோழி செவிலித்தாயிடம் தலைவனுக்கும் தலைவிக்கும் இடையே ஏற்பட்ட காதல் உறவு பற்றி கூறுவதாக அமைந்த பாடல் இது. மிக திறமையுடன் அவள் அதை விவரித்து திருமணம் வேண்டுகின்றாள். தலைவனும் தலைவியும் ஒருவரை ஒருவர் எவ்வாறு சந்தித்தார்கள் எனவும் விவரிக்கின்றாள். தலைவியும் தோழியும் தினைப்புன காவலுக்கு சென்றதும், அருவியில் விளையாடியதும், 99 வித மலர்களால் ஆடை புனைந்து அணிந்ததும், அங்கு வந்த தலைவனை கண்டதும், அவள் அவர்களை நாய்களிடமிருந்தும் யானையிடமிருந்தும் காப்பாற்றியதும், தலைவனுக்கும் தலைவிக்கும் இடையே காதல் ஏற்பட்ட சூழ்நிலை, தலைவன் திருமணம் புரிவேன் என்று உறுதிமொழி கொடுத்ததும், கற்பு வாழ்க்கையில் விருந்தோம்பலுடன் வாழ்வோம் என்று அவன் கூறியதும், இரவு குறி அவன் வரும் வழியில் அவனுக்கு ஏற்படும் இடையூறுகள், அதை எண்ணி வருந்தும் தலைவியின் நிலையை ஆகியவற்றை எல்லாம் மிக தெளிவாக எடுத்துரைக்கின்றார். இது மட்டும் கிடையாது, இந்த பாடலில் நம்ம அடுத்த செய்தியை என்ன பார்க்கணும், இது வெறும் சுருக்கம் மட்டும்தான் நம்ம இப்போ இதில் சொல்லியிருக்கோம். இதில் ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். தினைப்புனம் காத்தல், எவ்வாறு தலைவனை அவள் சந்திக்கின்றாள், தலைவிக்கும் தலைவனுக்கும் எவ்வாறு காதல் ஏற்பட்டது, இதை எல்லாமே பார்த்திங்கன்னு சொன்னால் அறத்தோடு நின்று தலைவியினுடைய மனதிலே இருக்கின்ற வேதனைகளை செவிலித்தாயிடம் மிக அழகாக விவரிக்கின்ற பாடல்கள் ஒவ்வொன்றையும் அடுத்ததாக நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த செய்திகள் அனைத்தும் குறிஞ்சி பாட்டில் மொத்தமாக சொல்லப்பட்டிருக்குது. இந்த குறிஞ்சி பாட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாடல்கள் ஒவ்வொன்றும் இயற்கை வர்ணனைகளோடு மிக அழகாக கபிலர் நமக்கு எடுத்தாளப்பட்டுள்ளார். அந்த 99 மலர்களும் மிக சிறப்பாக அந்த காலத்தில் இருந்தது அப்படிங்கிறதுக்கு இந்த குறிஞ்சி பாட்டில் சொல்லப்பட்டிருக்கிற மலர்களின் பெயர்களே நமக்கு சாட்சியாகும். நன்றி, வணக்கம்.